மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
எல்லோருக்கும் கூட இருக்கும். இந்து முன்னணியை சார்ந்த அருமை சகோதரர் தியாகு அவருடைய ஏற்பாட்டில் ஒரு சந்திப்பு நிகழ்வை நாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம். குறிப்பாக நாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம். குறிப்பாக இந்த பகுதியினுடைய முக்கியஸ்தர்கள் எல்லோரும் கூட ஒரே இடத்தில் இணைந்திருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் ரமேஷ் அவர்கள் என்னோடு இருக்கிறாங்க. அதே போல இந்த மண்டபம் இந்த பகுதியினுடைய ஓனராக இருக்கக்கூடிய அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை சகோதர சகோதரிகளே, முக்கியமாக நாம் இங்கே வந்திருப்பது கடந்த முறை பெரியநாயக்கன்பாளையம் இந்த பகுதிக்கு வந்த பொழுது இரவு ரொம்ப லேட்டா வந்தோம் ஐயா, 10 மணி 10:30 மணிக்கு வந்தோம். அதனால் யாருக்கிட்டையும் அதிகமாக பேச முடியும். அதான் மறுபடியும் நான் வேண்டுகோள் விடுத்திருந்தேன், இந்த பகுதிக்கு ஒரு பகல்ல வந்து அன்னைக்கு நள்ளிரவு எங்கெல்லாம் போனோமோ அதையெல்லாம் பகல்ல ஒரு முறை மக்களை சந்தித்து விட்டு முக்கியஸ்தர்களும் சந்திக்க வேண்டும் என்று காலையிலே நம்முடைய கோவனூர் பகுதியில் நம்ம கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி அங்கே தான் ஆரம்பிக்கிறது. அங்கே போய் இங்கே மக்களை சந்தித்து விட்டு வரிசையாக வந்து கொண்டிருக்கின்றோம். வருவதற்கு முன் நம்முடைய கைவரதராஜ பெருமாள் அவர்களை பாதத்தை தொட்டு வணங்கி ஆசீர்வாதத்தையும் வாங்கி கொண்டு வந்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த புத்தாண்டு நன்னாள் இரண்டு மூன்று விஷயங்களை மட்டும் உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. காரணம், தொடர்ந்து 15 நாட்கள் நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். நீங்களும் பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, அல்லது நண்பர்கள் எல்லாம் பகிர்ந்திருப்பீங்க. கிட்டத்தட்ட எல்லாரும் முடிவு எடுத்திருப்பீங்க, யாருக்கு வாக்களிக்க வேண்டும், எப்படி வாக்களிக்க வேண்டும் என்கின்ற முடிவு கிட்டத்தட்ட எல்லா மக்களும் 98% மக்கள் எடுத்திருப்பாங்க. 2% வாக்களிக்க வேண்டும் என்கின்ற முடிவு கிட்டத்தட்ட எல்லா மக்களும் 98% மக்கள் எடுத்திருப்பாங்க. 2% மக்கள் தான் கடைசி 3 நாள்ல முடிவு பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு நான் உங்க முன்னால் வைக்கக்கூடிய 2-3 விஷயம், நம்முடைய பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் மூன்றாவது முறையாக வர வேண்டும் என்பதிலே ஒருமித்த ஒற்ற கருத்து நமக்கு இருக்கு. அது யாருக்கும் எந்த மாற்று கருத்து இல்லை, ஒருமித்த கருத்து. இன்னும் கொஞ்சம் வலிமையாக வர வேண்டும். வலிமை ஏன் வர வேண்டும், வலிமை ஏன் கொடுக்கணும் அப்படின்னாங்க, 214 283 MP, 219 303, 2024 2024 நாம் எதிர்பார்ப்பது 400 MP கொடுக்கணும் அப்படின்றது. 400 MP கொடுக்கணும். எதற்காக 400 வேண்டும்? அது 273 வாங்கினாவே போதுங்களே, ஆட்சி அமைக்கலாமே. அதே சிம்பிள் மெஜாரிட்டி தாங்க. 543 அதை ரெண்டா டிவைட் பண்ணுங்க, பாதி பிளஸ் 1, அது போதும். எதற்கு நாம் 400 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம் என்றால், குறிப்பாக இந்தியாவில் சில கடினமான முடிவுகள் எடுப்பதற்கு ஒரு அறுதி தனிப்பெரும்பான்மை வேண்டும். இன்னுமே ஒரு பெரும்பான்மை வேண்டும். பாராளுமன்றத்தில் கூச்சல் போட்டு கலாட்டா போட்டு பேப்பர்லாம் வீசி எல்லாத்தையும் அவையெல்லாம் அதைத்தான் கடந்த 5 ஆண்டு காலமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு நல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் கூட அதை வேண்டுமென்றே தடுப்பதற்காக ஒரு பெரிய கும்பல் இந்தியாவில் கிளம்பியிருக்கு. அதாவது நானும் செய்யல, உங்களையும் செய்ய விட மாட்டேன்.
நாங்களும் 70 ஆண்டுகளா செய்யல, உங்களையும் 5 ஆண்டுகளா செய்திருக்க விட மாட்டோம். இதுதான் இந்த பாராளுமன்றத்தினுடைய கதை. குறிப்பாக Modi அவர்கள் வந்த பிறகு இந்த எதிர்கட்சி வேற வேற பேர்ல இவங்களே சண்டை போட்டுக்கிட்டாங்க, இவர்களுக்கு எதிராக இவங்களே இருந்தாங்க, காங்கிரஸ்ல இருந்து இவங்களே சண்டை போட்டு வெளியே பிரிஞ்சு வந்தாங்க. தனித்தனி கட்சிகள் எல்லாம் காங்கிரஸ் என்கின்ற இயக்கத்தை எதிர்த்து வெளியே வந்தவர்கள்லாம் மறுபடியும் இன்னைக்கு 2024 ஒன்றா இணைஞ்சிருக்கிறார். காரணம், அந்த பதவி வெறி, எந்த காரணத்திற்கும் கூட அந்த நாற்காலியை விட்டுவிடக் கூடாது என்றால் இந்த முறை அவர்கள் வெற்றி பெறவில்லை என்றால் இந்தியாவிலே குடும்ப அரசியல் என்பது சமாப்தமாகி இதோட முடிஞ்சு போச்சு. ஜாதி அரசியல், குடும்ப அரசியல் கடைசி தேர்தல் 2024. அதன் பிறகு சில மாநில கட்சிகள் அங்கங்க சுத்திட்டு இருக்கலாம். அதுவும் அடுத்த தேர்தல் வரும்பொழுது அவங்களும் காணாம போயிடுவாங்க. ஏன்னா நாட்டு மக்கள் டெசிசிவ், எல்லாம் ஒரே மனதோடு. எப்படி 2019 யூபியில பாத்தீங்கன்னா இந்த இந்தி கூட்டணியினுடைய ஒரு வடிவம் யூபியில இருந்துச்சு. உத்தரப்பிரதேசம் 2019 பாராளுமன்ற தேர்தலில் அகிலேஷ் யாதவ் அவர்கள், காங்கிரஸ் இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்தாங்க, அப்பவே சேர்ந்தாங்க யூபியை பொறுத்த வரைக்கும். அப்படி இருந்தும் கூட யூபியில அவங்களால ஜெயிக்க முடியல. நீங்க அதே எக்ஸ்பெரிமெண்ட்டை இந்தியா முழுவதும் பண்றாங்க. மாநிலத்துக்குள்ள சண்டை போட்டுருவாங்க. கேரளா போங்க, காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் தனித்தனியா நிற்கும். ராகுல் காந்தி எதிர்த்து விஜயனே பேசுவாரு. இதெல்லாம் கேரளாவுடைய மாநிலம். கேரளாக்கு வெளியே வந்தா ஒன்னா சேர்ந்துருவாங்க. இதுல இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும், Modi அவர்கள் 2014 அவசியப்பட்டாரோ இல்லையோ, 2019 அவசியப்பட்டாரோ இல்லையோ, 2024 அவசியமாகின்றார். இந்த நேரத்துல Modi அவர்கள் நம்முடைய நாட்டினுடைய பிரதம மந்திரியாக இருப்பது காலம் கருதி கட்டாயம். குறிப்பாக சுயநலவாதிகளுடைய கூடாரமாக ஒரு பக்கம் அரசியல் மாறிக்கொண்டிருக்கிறது. இது முதல். 400 ஏன் வேண்டும்? ஏற்கனவே சொன்னது போல ஒரு தனி அறுதி தனி பெரும்பான்மை. உதாரணத்துக்கு நதிநீர் இணைப்பு. இன்னைக்கு பாராளுமன்றத்தில் நீங்க நதிநீர் இணைப்பு கொண்டு வர்றீங்க, 2,50,000 கோடி ரூபாய் செலவாகும்னா எத்தனை இந்தி கூட்டணியினுடைய தலைவர்கள் அதை ஆமோதித்து சப்போர்ட் பண்ணி கூட நிற்பாங்க யோசிப்பாங்க. ஒரு ஆர்டிகல் 320 எடுப்பதற்கே நாம் தலைகீழாக முயற்சி செய்துதான் 320 எடுத்துருக்கோம். ராஜ்யசபால போய் நமக்கு அங்க பெரும்பான்மை இல்லை, அதுல கொண்டு போய் அதற்கு பின்பு லோக்சபா கொண்டு வந்து அதே அவங்க சுப்ரீம் கோர்ட்ல எல்லாம் சேலஞ்ச் பண்ணி அது ஒரு பெரிய பஞ்சாயத்து இத்தனை காலமா போய் இப்பதான் தீர்ப்பு வந்திருக்கு. ஒரு 370 எடுக்க வேண்டும் என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு குடிமகனும் நினைக்கக்கூடியது. அதை எடுப்பதற்கே நாம் தலைகீழாக நின்று செய்ய வேண்டிய வேலையா போச்சு. சோ இந்தியாவில நல்ல திட்டங்கள், ஆக்கப்பூர்வமான திட்டங்கள், தொலைநோக்கு திட்டங்கள், அடிப்படையாக இந்த நாட்டை மாற்றக்கூடிய நல்ல திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் கூட அதை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு கும்பல் இருக்கிறாங்க. அதனாலதான் நாம 400 நோக்கி போறோம். 400 நோக்கி எல்லா இடத்திலும் போறோம். காங்கிரஸ் என்கின்ற கட்சி எங்கேயுமே வெற்றி பெறக்கூடாது, எல்லா இடத்திலும் தேசியவாதிகள் இருக்கணும், இந்த நாட்டு முன்னேற்றம் பெற வேண்டும். அதனால்தான் ஒரு ஒரு எம்பி சீட்டும் நமக்கு முக்கியம். தமிழ்நாட்டில் நாம் இவ்வளவு கஷ்டப்படுறது, அதிகமா தலைவர் வர்றது, இவ்வளவு சுற்றுப்பயணம், இவ்வளவு மக்கள் சந்திப்பு, எல்லாத்துக்கான காரணம் தமிழகத்திலிருந்து நமக்கு பாராளுமன்ற உறுப்பினர் வேண்டும் என்கின்ற Modi ஐயாவுடைய எண்ணம். தமிழக மக்களுடைய எண்ண பிரதிபலிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கணும், தமிழகத்தை ரெப்ரசன்ட் பண்ணணும், தமிழகத்தினுடைய குரலாக இருக்க வேண்டும். மத்திய அரசு நீங்க பாருங்க, 10 ஆண்டு காலமாக பெரிய எம்பி இல்லை.
ஒரே ஒரு கூட்டணி கட்சியிலிருந்து ஒரே ஒரு எம்பி இருந்தாங்க. அதன் பிறகு ராஜ்யசபா எம்பி ஒருத்தர், 2 பேர் தான் மொத்தமா நீங்க எம்பிங்கிற கணக்கு பாத்தீங்கன்னா. அப்படி இருந்தும் தமிழகத்திற்கு ஒன் ஆஃப் ஹையஸ்ட் ஃபண்ட் 10,76,000 கோடி. எந்த மாநிலத்திற்கும் நாம கொடுக்காத ஒரு பணத்தை தமிழகத்திற்கு கொடுத்திருக்கோம். தமிழகம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ரெக்கார்டு தான். குஜராத் கடன் 2 லட்சம் கோடி, தமிழ்நாடு தான் நம்பர் 1. அது குறிப்பா இந்த பகுதி கோயம்புத்தூர் பகுதி மாவட்டத்தில் நம்பர் 1. குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா 16 மெடிக்கல் காலேஜ் இந்தியாவில் எங்கேயும் கொடுக்கல, தமிழகத்திற்கு ஒரே நேரத்தில் 11. ஸ்மார்ட் சிட்டி, அம்ரித் சிட்டி, இந்தியாவில் எங்கேயுமே இந்த அளவுக்கு ஸ்மார்ட் சிட்டி நம்ம கொடுக்கலீங்க, தமிழகத்துக்கு கொடுத்துருக்கோம். உள்கட்டமைப்பு வசதி மேம்பாட்டு கொடுத்திருக்கோம். ஸோ தமிழகத்தை பொறுத்தவரை பிரதமர் Modi அவர்கள் தனி கவனம் செலுத்தியிருக்கிறார். இன்னைக்கு அது பாராளுமன்ற உறுப்பினர்களோடு வேகம் எடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதனால் இந்தியாவில வரக்கூடிய 400ல கோயம்புத்தூர் அந்த 400ல முதன்மையாக இருக்க வேண்டும் என்கின்ற அன்பு வேண்டுகோளை உங்களுக்கு நான் வைக்கின்றோம். காரணம் இந்தியா கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் ஒரு மினி இந்தியா மாதிரி. இந்தியாவுடைய தன்மை எல்லாம் கோயம்புத்தூர்ல இருக்கு. பகுதியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா விவசாயத்திலிருந்து நம்முடைய தொழிலாளர்கள் இருந்து முதலாளிகள் இருந்து எல்லா தரப்பட்ட மக்களும் வசிக்கக்கூடிய ஒரு தொகுதி. எக்கனாமிக் அவுட்புட், பொருளாதார வெளிப்பாடு, எக்கனாமிக் அவுட்புட்ல பாத்தீங்கன்னா மிக அதிகமாக பொருளாதாரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மாநகரமாக கோயம்புத்தூரும் கோயம்புத்தூரை சுற்றி பகுதி இருக்கு. அதை தாண்டி அடுத்த கட்ட வளர்ச்சி, அடுத்த 25 ஆண்டுகள் இந்தியா வளர வேண்டும் என்றால் கோயம்புத்தூர் அசுரத்தனமாக வளர வேண்டும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க. கோயம்புத்தூர் இப்ப இருக்க விட 10 மடங்கு வேகம் எடுக்கணும். அப்படி இருக்கும் பொழுது ஆட்சியில யார் இருக்கின்றார்களோ அவருடைய கண்ணும் காதுமாக இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். பெரிய திட்டங்களை கொண்டு வர முடியும். அதே நேரத்தில் கீழே இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் மேலே பேசி அதை சரி செய்ய முடியும். அன்பு சகோதர சகோதரி, இன்னைக்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை ஒரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி, நாம வந்து ஆக்கப்பூர்வமான அரசியலை முன்னெடுக்கிறோம், மக்களை சந்திக்கின்றோம், அரசியலை முன்னெடுக்கிறோம். ஆக்கப்பூர்வமான விஷயத்தை, ஓட்டுக்கு பணம் இல்லை அப்படிங்கிற அந்த கொடிய நோயை கோயம்புத்தூர்லேருந்து ஒழிக்க வேண்டும் என்பதை கங்கணம் கட்டிக் கொண்டு நின்று கொண்டிருக்கின்றோம். கோயம்புத்தூர் எப்படி திருமங்கலம் ஃபார்முலா ஒரு காலத்துல சொன்னாங்களோ, 2024 ஜூன் 4 பிறகு கோயம்புத்தூர் ஃபார்முலா என்று மக்கள் பேச வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. கோயம்புத்தூர் ஃபார்முலா கோயம்புத்தூர்ல செஞ்சு காட்டிட்டாங்க, தமிழகம் முழுவதும் செய்ய முடியும் என்று மக்கள் பேச வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. திருமங்கலம் ஃபார்முலாவை இன்னைக்கு கோயம்புத்தூர் ஃபார்முலா என்கின்ற வார்த்தை தான் பாசிட்டிவ், ஆக்கப்பூர்வமா இருக்க வேண்டும் என்பது. ஆனா உங்களுக்கு தெரியும், நம்முடைய எதிரிகள் அவ்வளவு எளிமையானவர்கள் கிடையாது, பலமானவர்கள், ஆட்சியில் இருப்பவர்கள், அதிகாரத்தில் இருக்கிறவங்க, எவ்வளவு பணம் வேணாலும் செலவு செய்ய முடியும், எப்படி வேண்டுமானாலும் வீழ்த்த முடியும் என்று இருக்கிறாங்க. இந்த நேரத்துல மக்கள் நீங்க களத்துல இறங்கணும். ஒரு கட்சியோ ஒரு வேட்பாளரோ எங்களால் ஒரு அளவுக்கு தானே செய்ய முடியும். 20,83,000 பேர் இருக்கக்கூடிய தொகுதியில இப்ப மக்கள் இயக்கமாக தன்னெழுச்சியாக மக்கள் களத்திற்கு வந்து மக்கள் வாக்கு சேகரித்து மக்கள் Modi அவர்களுக்காக நிற்க வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கு, குறிப்பா இந்த பகுதியில் இருக்கு. அதை நீங்கள் அடுத்த ஒரு 3-4 நாட்கள் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய அன்பான ஆசை. இன்னைக்கு நாம பாருங்க, இன்னைக்கு 14ஆம் தேதி இருக்கும். 14, 15, 16, 17, 18, 5 நாள் இருக்கு. 19ஆம் தேதி தேர்தல்.
நீங்கள் எல்லாத்துக்கும் சொல்லணும். தொலைபேசி மூலமாக நேரில் பார்க்குறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க, நம்ம தெருவில் வசிக்கிறவங்க, ஒருவேளை நம்ம அப்பார்ட்மெண்ட்டை வாழ்றோம்னா அங்கே ரெசிடென்ட் வெல்ஃபேர் காலனிஸ் இருந்ததுன்னா அங்கேங்க, தொழிற்சாலை நம்மோடு பணிபுரியறவங்க அல்லது நம்ம கிட்ட வேலை பார்க்குறவங்க, யாராக இருந்தாலும் கூட நீங்க ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அவங்கள்ட்ட பேசி எதற்காக தாமரைக்கு வாக்களிக்க வேண்டிய அவசியமும் கட்டாயமும் 2024 தேர்தல் இருக்கு என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும். அதை நிச்சயமாக நீங்கள் செய்வீர்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. வேண்டுகோளாக உங்கள் முன்னால் வைக்கின்றேன். ஒரு தனி மனிதன், Annamalai என்கின்ற தனி மனிதன் செஞ்சிருவானா? எவ்வளவு பெரிய பாறையாக இருந்தாலும் கூட ஒரு தனி மனிதன் தூக்க முடியாது, அது ரொம்ப கஷ்டம். எனக்கு பாத்தீங்கன்னா எனக்கு இருக்கக்கூடிய சுமை என்பது மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணணும், மாநிலம் முழுவதும் நான் வேட்பாளருக்கு வாக்கு சேகரிக்க வேண்டும். அதே நேரத்துல கோவை பாராளுமன்ற தொகுதியில் அண்ணன் இங்க வரலையே அப்படின்னு யாரும் வருத்தப்படாத அளவுக்கு எல்லா இடத்துக்கும் இங்கேயும் போகணும். அதனால கிட்டத்தட்ட டெய்லி 19, 20, 21 மணி நேரம் கடந்த ஒரு 15 நாட்களாக வேலை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் எங்களால் முடிந்த அளவு. அப்படி இருந்தும் கூட நிறைய பகுதிகளை தொட முடியலைங்க ஐயா. லேட்டா போறோம், 10 மணிக்கு மேல ஆயிருது. போற இடத்துல மக்கள் செல்ஃபி கேட்கறாங்க, போட்டோ கேட்கறாங்க, குழந்தைகளை பேசணும்னு விரும்புறாங்க. அதனால எல்லா விஷயத்தையும் எங்களால் செய்ய முடியல. இந்த சந்திப்பினுடைய நோக்கம் எங்களுக்காக சில விஷயங்களை நீங்கள் செய்ய வேண்டும், களத்தில் இறங்க வேண்டும். அடுத்த 5 நாட்கள் முக்கியமான நாள். நீங்க பேசுனீங்கன்னா மக்கள் கேட்பாங்க, நீங்க சொல்லணும். குறிப்பாக பெரிய நாயக்கபாளையம் உங்களுக்கு தெரியும், ரொம்ப தேசியவாதிகள் இருக்கக்கூடிய பகுதி, ரொம்ப தேசியவாதிகள், மிக அதிகமாக தேசப்பற்று, அது ஒரு நேஷனல் அவுட்லுக். இங்க இருக்கக்கூடிய பள்ளிகளோ, இங்க இருக்கக்கூடிய சாலைகளோ, மக்களோ, சிந்தனைகளோ பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக் பிளேஸ் தமிழ்நாட்டிலேயே, குறிப்பாக இந்த பகுதி. அதனால் நீங்கள் எங்களோடு நிற்க வேண்டும் என்கிற அன்பான வேண்டுகோளை வைத்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த எல்லா அன்பு நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு நல்ல ஒரு வெற்றி நமக்கு கிடைக்கட்டும். ஏதோ தனி மனிதனுடைய வெற்றியோ கட்சியுடைய வெற்றியோ, மக்களுடைய வெற்றி. மக்களுக்காக இந்த தேர்தல், மக்களுக்காக இந்த தேர்தல் நாம் வெற்றி பெற வேண்டும். மக்கள் அடுத்த கட்டம் செல்ல வேண்டும். அதற்காக உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி Annamalai யை உங்களுடைய முகமாக, பிரதிநிதியாக நீங்கள் வெற்றி பெற செய்து அனுப்ப வேண்டும் என்கிற அன்பான வேண்டுகோளை வைத்து
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.